ஹாய் சுட்டீஸ், உங்களுக்கு கதை கேட்கறதுனா ரொம்ப பிடிக்குமா? அப்படின்னா இந்த கதையும் கொஞ்சம் கேளுங்க, ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வாங்க போலாம். இப்போ கதைக்குள்ள போலாம். இந்த கதை ஆந்தை மற்றும் சிங்கத்தோட கதை தான். ஒரு காலத்துல காட்டுல ஒரு பெரிய கொடூரமான சிங்கம் இருந்தது. அவர் பலமாக இருந்ததால் மற்ற எல்லா விலங்குகளையும் கொடுமைப்படுத்தினார். சிங்கத்தால் விலங்குகள் இனி ஒற்றுமையாக வாழ முடியவில்லை. இதன் விளைவாக சிங்கம் அவர்களுக்கு இடையூறு ஏற்படுவதை எவ்வாறு தடுப்பது என்று விவாதிக்க ஒரு மாநாட்டை கூட்டினார். இந்த சிங்கத்தை ஒழிக்க வேண்டும், ஒரு முயல் கூச்சலிட்டது. அவருக்கு பாடம் கற்பிக்க எங்களில் ஒருவரை சாம்பியனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன் என்று குழு கூறுகிறது. விலங்குகள் கூச்சலிட்டு ஆரவாரம் செய்தன. ஆனால் புலி நுழைய மறுத்தது. யானை விசில் அடித்தது. காண்டாமிருகம் தனது புத்தகத்தை படித்தது. எந்த மிருகமும் தானாக முன்வந்து சிங்கத்தை தாக்காது. ஒரு ஆந்தை தோன்றி, பயப்படாதே என் நண்பர்களே, நான் சிங்கத்தை எதிர்கொள்கிறேன். சில விலங்குகள் மகிழ்ச்சி அடைந்தன. சிலர் ஆந்தைக்கு பைத்தியம் பிடித்தது, வேறு யாரும் வழங்காததால் ஏற்றுக்கொண்டார். மறுநாள் காலையில் ஆந்தை சிங்கத்தை அவனது குகையில் எதிர்கொள்ளும் என்ற செய்தி பரவியது. செய்தி அறிந்த சிங்கம் வெடித்து சிரித்தது. இதன் விளைவாக சிங்கம் மறுநாள் சூரிய உதயத்தில் முழுமையாக விழித்திருந்தது. ஆந்தைக்காக காத்திருந்தது. மற்ற விலங்குகள் அனைத்தும் இருந்தன. ஆனால் ஆந்தை இல்லை. நிமிடங்களும் மணி நேரங்களும் நாட்களும் ஆந்தையின் தடயமே இல்லாமல் கடந்தன. சூரியன் மறைய தொடங்கியதும் விலங்குகள் அனைத்தும் வீடு திரும்ப தொடங்கியதும் இறுதியாக ஆந்தை தோன்றியது. சிங்கம், ஏன் இவ்வளவு தாமதம்? மன்னிக்கவும் மிஸ்டர் லயன் என்றது ஆந்தை. இருப்பினும் நான் அங்கு செல்லும் வழியில் நான் ஒரு பெரிய சிங்கத்தை கண்டேன். அவரை பார்த்து பயந்தேன். நான் இங்கு வருவதற்கு முன் அவர் தூங்கும் வரை காத்திருக்க வேண்டியிருந்தது. ஓ, அவருக்கு பதிலாக நான் உன்னுடன் சண்டையிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கேட்டதை கேட்கும் சிங்கம் திகைத்தது. சத்தமாக ஆச்சரியப்பட்டு, என்னை விட வலிமையான சிங்கம் இருக்கிறதா? அவர் கேட்டார். என்னை அந்த சிங்கத்திடம் அழைத்துச் செல்லுங்கள் இப்பொழுது. இதன் விளைவாக ஆந்தை அவரை அருகிலுள்ள ஆழ்துளை கிணற்றுக்கு அழைத்துச் சென்றது. நான் அவரை கடைசியாக பார்த்தபோது அவர் உள்ளே சென்றார் என்றது ஆந்தை. கிணற்றுக்குள் சிங்கம் புகுந்து தன்னால் இயன்ற அளவு சத்தமாக கர்ஜித்தது.
இயற்கையாகவே அவரது சொந்த பிரதிபலிப்பு மீண்டும் கத்தியதில் எதிரொலியாய் பெரிதாக்கப்பட்டது. கர்ஜனை இந்த முறை ஐந்து மடங்கு அதிகமாக இருந்தது. முட்டாள் சிங்கம் மிகவும் திகிலடைந்தது. அது முடிந்தவரை விரைவாக ஓடியது. மீண்டும் ஒரு போதும் பார்க்க முடியாது. புத்திசாலியாக இருப்பதுதான் நம்மை பலப்படுத்துகிறது. ஆந்தை மீண்டும் ஒரு முறை நிரூபித்தது. கதையோட கருத்து என்ன அப்படின்னா, புத்திசாலித்தனமாக இருப்பதுதான் எப்போதும் நம்ம பலமாக இருக்கு. ஸோ குட்டீஸ், நீங்களும் எப்பயுமே இந்த ஆந்தை மாதிரியே புத்திசாலித்தனமா நடந்துக்கோங்க.